அல்லது சபையினுடைய அடுத்த கட்டமைப்பு. முதல்ல ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, அடுத்து நீதிமான்களாக்கப்படுகிறாங்க. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், நீதிமான்கள் எப்படி இவர்கள் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள்? நீதிமான்கள் என்று நீங்கள் அடித்தீங்கன்னா பல வசனங்கள் கூகுளில் வரும். ஆனால் சபை அப்படி எதிர்பார்க்கிறது இல்லை. கர்த்தருடைய என்ன சொல்லுகிறது, நீங்கள் நீதிமான்கள் என்றால் அவர்களிடத்தில் கிரியைகள் தேவைப்படுகிறது. கிரியை இல்லாமல் ஒரு மனுஷன் நீதிமானாக்கப்பட முடியாது. விசுவாசிகளுடைய வாழ்க்கையில கிரியைகள் மிக அதிகமாக இருக்கிறது. முதலில் என்ன நடக்கிறது என்றால், உலகத்தில் அவ உள்ளவைகளை என்ன அவமாக்கும்படியாக பலவீனம் உள்ளவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். ஞானிகளெல்லாம் வெட்கப்படுத்தும்படி ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம். அடுத்தது பைத்தியமானவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். பலமுள்ள வெட்கப்படுத்தும்படியாக தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொள்ளுகிறார். என்ன ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழுல உள்ளதை அவமாக்கும்படி இழிவானதை அற்பமானவைகளை எண்ணப்பட்டவைகளை இல்லாதவைகளை எல்லாம் கர்த்தர் தெரிந்து கொள்கிறார். அந்த லிஸ்ட்டில் தான் நம்ம எல்லாம் வரோம். ஏதாவது என்ன சொல்றதுன்னாக்கா, மாம்சமாக யாவனும் தேவனுக்கு முன்பு பெருமை பாராட்டாதபடி அப்படி கர்த்தர் செய்கிறார். அதாவது ஒன்றுமே அது ஒன்றும் இல்லாத திக்கற்ற ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு கர்த்தர் என்ன செய்கிறார்? தம்முடைய சபைக்குள்ளே கர்த்தர் கொண்டு வருகிறார், ரட்சிப்பை கொடுக்கிறார், நீதிமான்களாக்குகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அதன் பிறகு என்ன நடக்கிறது என்று கேட்டால், இது பெரிய நீதிமான்களுடைய கூட்டமாக மாறுகிறது. அடிப்படை காரியம், அதை கிருபையினால நீதிமான்களாக்கப்படுகிறது. ஆகையால் விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல, யாக்கோபு ரெண்டு இருபத்தி நாலுல எழுதி கொள்ளுங்க, விசுவாசத்தினால் மாத்திரமல்ல கிரியைகளினாலே நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்று நீங்கள் காண்கிறீர்களே. அப்படியே ராகாப் எனும் வேசியின் தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேள்விழா அனுப்பிவிட்ட போது கிரியைகளாலே அல்லவா நீதிமான்களாக்கப்பட்டாள். சபையினுடைய கட்டமைப்புக்குள்ளே சொல்லுகிறேன், கிரியையினாலே நீதிமான்களாக்கப்படுகிறது. ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறதை போல கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கிறது. யாக்கோபு ரெண்டு இருபத்தி ஆறுல வாசிக்கிறோம். இப்பொழுது விசுவாசிகளுக்குள்ளே நீதிமான்கள் என்றால் ஆக்ஷன் பை ஃபெய்த். நீங்க என்ன கிரியைகள் வைத்திருக்கிறீங்க? உங்கள் அவயங்களை நீதியின் அவயங்களாக மாற செய்து கிரியை செய்கிறீர்களா? நல்ல அவயங்களை பொல்லாத காரியத்துக்கு பயன்படுத்துகிறீர்களா? இந்த இடத்துல தான் நீதிமானுடைய நாக்கு பெரிய விதத்தில் கிரியை செய்கிறது. கிரியை இல்லாத விசுவாசம்னா நீங்க கொட்டி கொடுக்கறது இல்லை. இது நாக்கு சில சமயத்தில் அடக்கி வாசிக்கணும். நாக்கு ராகாப் என்னும் ஏசி என்ன செய்கிறா? இடம் கொடுக்கறது இடம் கொடுக்கறது மட்டும் இல்லை, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்மால் போய் டமுக்கு அடிச்சு சொல்லிட்டுருவான். எங்கள் வீட்டில் யாரும் அப்படியெல்லாம் வரவே இல்லைன்னுவான் வாலண்டியரா. என்ன ஒரு ரகசியமாக ஒரு விஷயம் ஒரு நடக்குதுன்னா, இது விசுவாசியாக இருக்கிறப்போ ரகசியத்தை நீங்கள் கட்டி காத்துக்கொள்ளணும். மற்றவர்களுடைய ரகசியத்தை மெயினாக ஏதோ காதுக்கு வருது கப்பு சுப்புன்னு இருக்கணும். ராகா பேசினுடைய மிகப்பெரிய காரியம் வீட்டுக்கு வீட்டில் இடம் கொடுத்து உபசரித்து போஷித்தது மட்டுமல்ல, இவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று சொல்லாமல் இருந்தா அது பெரிய விஷயம்.